அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர் சகோதரிகள் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா விசுவாசு வருடம் வந்து நமக்கு தமிழ் புத்தாண்டு அந்த 60 வருடத்துல விசுவாசு வருடங்கிற அந்த தலைப்புல நமக்கு தமிழ் புத்தாண்டு பிறக்குது. பார்த்தீங்கன்னா 13/4/2025 பின் இரவு 14/4/2025 காலை 2:22க்கு அதிகாலையில 2:22 மணிக்கு தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்கன்னா வந்து வஜ்ர யோகத்திலையும் கௌளவ கர்ணத்திலையும் மகர லக்னத்திலையும் தமிழ் புத்தாண்டு பிறக்குது. அப்ப இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இதுல யார் யாருக்கு நன்மை அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆடு மாடுகளுக்கு நன்மைகள் உண்டாகும், விவசாயிகளுக்கு நன்மைகள் உண்டாகும். மழை வந்து மிதமான மழை, அதிக மழையும் பெய்ய, ஒரு சில இடங்களில் அதிக மழை பெய்யக்கூடும், மற்ற இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும். குழந்தைகளுக்கு நோய்கள் பரவும், அதுக்குண்டான கிரக நிலைகள் அந்த மாதிரி இருக்கறனால உங்களுக்கு குழந்தைகளை பாதுகாப்புக்கு இது பண்ணிக்கிங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து மீன ராசி பத்தி நான் வந்து இப்போ சொல்ல போறேன். மீன ராசியில பாத்தீங்கன்னா 3 கிரகங்கள் இருக்கின்றன. பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி. இந்த 3 நட்சத்திரக்காரங்களும் பாத்தீங்கன்னா இந்த 2.5 ஆண்டு காலமாக படாத கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பாங்க. ஏன் அப்படின்னா ஏழரை சனி காலங்கள்ல நிறைய வந்து பொருளாதாரத்தை இழந்திருப்பாங்க, தொழில் நஷ்டமாயிருக்கும், வேலை செய்யற இடத்துல பாதிப்புகள் இருந்திருக்கும். அந்த மாதிரி நிறைய பாதிப்புகளை இந்த 3 நட்சத்திரக்காரங்களும் செஞ்சிருப்பாங்க. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா மாணவ மாணவியர்களுக்கும் நிறைய பேர்த்துக்கு படிப்புகள் தடையாயிருக்கும், சிலர் வந்து அரியர் கூட ஆயிருக்கும். அந்த கால சூழ்நிலைகள்ல இருந்திருக்காங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் வந்து மீன ராசிக்குள்ளேயே வராரு. மீன ராசிக்குள்ளேயே வரும்பொழுது பாத்தீங்கன்னா இப்ப குரு பகவான் வந்து 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. அவரும் வந்து இப்ப வந்து இந்த தமிழ் புத்தாண்டுக்கு 3 கிரக பயிற்சிகள் ஆகுறதுனால வந்து ஜென்ம சனியினால நமக்கு எந்த பாதிப்பும் வராது. மீன ராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா எதுக்கும் நீங்க பயப்பட விட வேண்டியதில்லை. ஜென்ம சனி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நீங்க யாரும் இது பண்ண வேண்டாம். ஜென்ம சனியில வந்து உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் தராது. பார்க்க போனீங்க அப்படின்னா ஜென்மசனி காலங்கள்ல வந்து உங்களுக்கு குரு பகவான் 4ஆம் இடத்துக்கு போறதுனால குடும்பத்துல நல்ல வளர்ச்சி ஏற்படும். குடும்பத்துல வந்து சகோதர சகோதரிகளிடம் இருந்த வன்பு வழக்குகள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். உற்றார் உறவினர் கூட இருந்த வன்பு வழக்குகள் எல்லாம் வந்து நிவர்த்தி ஆகும். புதனோட வீட்டுல குரு போறதுனால வந்து அசையா சொத்துக்கள் வாங்குவீங்க, வண்டி வாகனம் எல்லாம் வாங்குவீங்க.
இடம் வாங்கி போடுவீங்க. திருமணம் நடக்கும். திருமணம் ஆகாத பசங்களுக்கெல்லாம் திருமணம் நடக்கும். இந்த மாதிரி எல்லாம் வந்து கால சூழ்நிலைகள் ஏற்படும். அதே மாதிரி இது வரைக்கும் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய வந்து ஒரு வம்பு வழக்கெல்லாமே நடந்திருக்கும், சண்டைகள் எல்லாம் வந்திருக்கும். நீங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க உங்க கூட இருக்கிற உற்றார் உறவினர் எல்லாருமே வந்து நல்லவங்களா இருக்காங்கன்னு நீங்க நினைச்சிட்டு நீங்க பண்ணிருப்பீங்க. அவங்களே வந்து உங்களுக்கு பிரிவினை கொடுத்து உங்களோட சண்டையா பண்ணிக்கிட்டு உங்கள்ட்ட இருந்து விலகி இருப்பாங்க. ஆனா அவங்க எல்லாருமே வந்து இப்ப அந்த தப்பை உணரக்கூடிய காலகட்டங்கள் இந்த ஜென்மசனியில. அப்ப ஜென்மசனியில பாத்தீங்க அப்படின்னா வந்து நீங்க நிறைய வந்து நேர்மையான வழியில, ஏன்னா வந்து சனி பகவானோட நட்சத்திரம் அப்படிங்கறனால நீங்க வந்து நேர்மையான வழியில தான் போவீங்க. நீதிமான், அரசாங்க உத்தியோகம், தலைமை பொறுப்பு, பேரும் புகழும் கிடைக்கும். இந்த மாதிரி எல்லாம் வந்து நிறைய வந்து உங்களுக்கு நடக்கக்கூடிய காலகட்டங்கள். கல்லூரியில படிக்கிற மாணவர்கள் அனைவரும் அரியர் இருந்துச்சு அப்படின்னா நீங்க அந்த அரியர் எழுதி பாஸ் பண்ணலாம். 10th +2 படிச்ச மாணவர்களும் அரியர் வச்சிருந்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் எழுதி பாஸ் பண்ணக்கூடிய நிலைமைகள்லாம் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஜென்மசனி காலங்கள்ல வந்து கணவன் மனைவிக்குள்ள வந்து பிரிவினைகள் வந்து இது வரைக்கும் இருந்த பிரிவினைகள் விலகும். இருந்தாலும் ஆண் பெண் இருவருமே வந்து ஜென்மசனி காலகட்டங்கள்ல தப்பான வழியில் போகக்கூடிய, இப்ப ஆம்பளைகள்லாம் ஆண்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா தன் மனைவி இருக்கும் பொழுது வேறொரு பெண்ணை தேடி போகக்கூடிய காலகட்டங்கள் இது. அதனால வந்து அந்த மாதிரி எல்லாம் வந்து போகக்கூடாது அப்படிங்கிற போனீங்க அப்படின்னா ஜென்மசனி உங்களை அதுக்கு உண்டான வழியில காமிச்சிருவாங்க. ஆண் பெண் இருவருமே வந்து அந்த காலகட்டங்களையெல்லாம் வந்து கடந்து வரணும். 10th +2 படிக்கக்கூடிய மாணவர்கள், காலேஜ் போற மாணவர்கள்லாம் வந்து இந்த காலகட்டங்கள்ல வந்து காதல் வசப்படுவீங்க. காதல் வசப்பட்டீங்கன்னா ஜென்மசனி காலத்துல அந்த காதல் வந்து உங்களுக்கு நிலைக்காது. அந்த காதலை நீங்க கைவிட்டுறணும். கைவிட்டுட்டு படிப்புல கவனம் செலுத்துங்க. படிப்புல கவனம் செலுத்துனீங்கன்னா நீங்க வந்து நல்ல முறையா வரலாம். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சூரியன் வந்து உச்ச வீட்டுல இருக்கிறதுனால பேரும் புகழும் அரசியல்வாதிகள், பெரும் தலைவர்கள், மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், இந்த மாதிரியான புது வகையான உறவுகள் உங்களிடம் நட்புக்காக வந்து சேரும். பெரிய தலைமை பொறுப்புல இருந்தெல்லாம் நீங்க வந்து உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. அதனால மாணவ மாணவியர்கள் வந்து நல்லா படிக்கணும். நல்லா வந்து மேம்போக்கான ஒரு கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல பெரிய வாய்ப்புகள் வரும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல மேல் பொறுப்பு வரும். இருந்த பதவிகள் எல்லாம் வந்து இப்ப வேற மேல் பதவிக்கு போகக்கூடிய காலகட்டங்கள். அதனால நீங்க மீனராசிக்காரங்க வந்து இது நாள் வரைக்கும் ரொம்பவுமே வந்து மக்களால் அவமானப்பட்டிருப்பீங்க.
வராத பேரெல்லாம் வாங்கியிருப்பீங்க. உங்களை ரொம்பவுமே அசிங்கப்பட்டு பேசியிருப்பீங்க. இந்த ஒரு 2.5 வருஷமா வந்து பாத்தீங்கன்னா நான் இவ்வளவு கஷ்டத்தை பட்டேன், இனியும் வந்து எனக்கு ஜென்மசனி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி யாரும் பயப்படாதீங்க. ஜென்மசனி காலங்கள்ல வந்து நீங்க தைரியமா இருங்க. உங்களுக்கு சனி பகவான் உங்களுக்கு எந்த ஒரு கெடுதலையும் பண்ண மாட்டாரு, நல்லதுதான் செய்வாரு. அதனால நீங்க தைரியமா இருக்கலாம். ஏன்னா புதன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4 7 கூடியவரா வர்றதுனால உங்களுக்கு அந்த ஒரு எந்த ஒரு இதுவும் வராது. புதன் மூலியமா வந்து நீங்க நிறைய புது புது விதமான தொழில்கள் நீங்க மேற்கொள்ளலாம். பணம் குடுக்கல் வாங்கல்ல வந்து நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். யாருக்கு வந்து நீங்க ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. உற்றார் உறவினர்களை வந்து நீங்க நல்ல முறையா வந்து பிரிஞ்சவங்க எல்லாம் வந்து உங்களோட சேருவாங்க. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா தாய் தகப்பனுடைய உடல்நிலைகளை வந்து நீங்க ஜாக்கிரதையா பாத்துக்கணும். ஏன்னா ஜென்மசனி காலங்கள்ல அவங்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள்லாம் வரும். வண்டி வாகனங்களில போகையில பார்த்து போகணும், பார்த்து வரணும். இதெல்லாமே வந்து மீன ராசிக்காரங்களுக்கு உண்டான பலன். நீங்க வந்து இதை வந்து இப்படி சொல்லிட்டாங்களேன்னு சொல்லி நீங்க யாரும் பயப்பட வேண்டாம். நீங்க வந்து உடல்நிலைகள் வந்து உங்களுக்கு ஜென்மத்துக்குள்ள இருக்கிறதுனால சிறு சிறு பாதிப்புகள், நரம்பு சம்பந்தப்பட்டது, எலும்பு சம்பந்தப்பட்டது, மன உளைச்சல், உங்களுக்கு தூக்கமின்மை, இதெல்லாம் வந்து ஏன்னா சனியும் சந்திரனும் உங்களுக்கு உள்ள இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு அந்த மாதிரி வரும். ராகு பகவான் வந்து மீனத்துல இருந்து உங்களுக்கு கும்பத்துக்கு மாறிட்டாருன்னா உங்களுக்கு நல்லதுதான் செய்வாரு. ஏன்னா இது வரைக்கும் ராகு பகவானாலதான் வந்து நீங்க அசிங்கப்பட்டிருப்பீங்க. அந்த அசிங்கமெல்லாம் போக்குறதுக்கு தான் வந்து இப்ப ராகு பகவான் வந்து 12க்கு வர்றாரு. உங்களுக்கு நிறைய செல்வாக்க கொடுப்பாரு, பண வசதிகளை கொடுப்பாரு, பேரும் புகழை கொடுப்பாரு, பதவிகளை கொடுப்பாரு. நீங்க செஞ்சுட்டு இருக்கிற தொழில மாற்றம் வரும். நீங்க புது வண்டி வாகனங்கள்லாம் வாங்குவீங்க, புது வீடு வாங்குவீங்க, எல்லாமே வந்து நல்லா இருக்கும். ஏன்னா கேது பகவான் உங்களுக்கு வந்து கன்னியில இருந்து மாறி வர்றதுனால வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து நல்லா தான் செய்யும். அதனால நீங்க யாரும் வந்து இந்த ஜென்மசனி காலங்கள்ல இந்த மாதிரி வந்துரும்னு யாரும் பயப்பட வேண்டாம். உங்களுக்கு நல்லதே நடக்கும். இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சரியில்லாத காலகட்டங்கள்லாம் போய் இனிமேல் வந்து உங்களுக்கு நல்ல நிலை தான் வரப்போகுது. அதனால எல்லாருமே தைரியமா இருங்க. இது வரைக்கும் என்னோட யூடியூப் சேனலை பார்த்த அனைத்து மக்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. என்னோட பேர் வந்து பாத்தீங்கன்னா சிவசாந்தி. நான் வந்து திருப்பூர்ல இருக்கேன். என்னோட ஃபோன் நம்பர் வந்து 7558169130. உங்களுக்கு ஏதாவது ஜாதகங்கள சந்தேகம் இருந்ததுன்னா நீங்க வந்து என்னை ஃபோன் பண்ணி கேட்கலாம். எந்த நேரம் வேணாலும் கூப்பிட்டு கேட்கலாம். வணக்கம், நன்றி.